வணக்கம். ஓவியக்கலை என்பது நுண்கலைகளில் ஒன்று. அதிலும் குறிப்பாக மனிதர்கள் பேசுவதற்கு முன்பாக தங்களுடைய கருத்துக்களை ஓவியத்தின் மூலமாகத்தான் வெளிப்படுத்தியிருக்க வேண்டும் என்பது வரலாற்று ஆய்வாளர்களுடைய கருத்து. இன்றைக்கும் கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் காணப்படுகின்ற குகை ஓவியங்கள் தான் ஆதி மனிதர்கள் வாழ்ந்த காலத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குகை ஓவியங்கள் போலவே கோவிலின் உட்புறத்தில் இருக்கின்ற ஓவியங்களும் சிறப்புடையனாக இருக்கின்றன. ராமேஸ்வரத்தில் இருக்கின்ற ஓவியம், தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கின்ற ஓவியம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கின்ற ஓவியம், இவையெல்லாம் அந்த ஓவியங்களெல்லாம் புகழ்பெற்ற பாரம்பரியமிக்க ஓவியங்கள். இந்த வகையில் இந்தியாவிற்கே பெருமை சேர்த்த ஒரு மிகச்சிறந்த பாரம்பரியமான ஓவியர் ஒருவர் உண்டென்றால் அவர்தான் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தைச் சேர்ந்த ராஜா ரவிவர்மா என்ற மிகச்சிறந்த ஒரு ஓவிய பிரமுகனார். இவர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் கிளிமானூர் என்கின்ற ஒரு சிற்றூரில் 1848ஆம் ஆண்டு நீலகண்டன் உமாம்பா தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவர் அங்கு ஆரம்ப பள்ளியெல்லாம் முடித்த பிறகு ஓவியக்கலையில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணம் இவருக்கு வந்தது. அதற்கேற்ப அந்த கலையிலே பயிலத் தொடங்கினார். பின்னர் அப்போது ராஜராஜவர்மா என்கின்ற புகழ்பெற்ற ஓவியரிடத்திலே சென்று பயிற்சி எடுப்பதற்காக சென்றார். பிறகு ஆயில்யம் திருநாள் மகாராஜாவுடைய அரண்மனையிலே ரெண்டு வகையான ஓவிய கலை இருந்தது. ஒன்று எண்ணெய் ஓவியங்கள். இந்த எண்ணெய் ஓவியங்களை வரையும் முறையை ராமசாமி நாயுடு என்பவரிடத்திலே பல்லாண்டு காலம் கற்றுக்கொண்டார். பிறகு தஞ்சை ஓவியர், தஞ்சாவூரிலிருந்து வருகை தந்திருந்த அழகிரிசாமி நாயுடு என்பவரிடத்திலே சில ஆண்டுகள் பயின்று தைல வண்ணங்களின் மூலமாக ஓவியங்களை வரைவதற்கான பயிற்சி எடுத்துக்கொண்டார். இவை இரண்டின் காரணமாக துணிகளில், இலைகளில், சுவர்களில், திரைச்சீலைகளில் இவர் ஓவியம் வரைகின்ற முறை மிக சிறப்பாக இருந்தது. அதோடு மட்டுமல்லாது இவர் சென்னையில் இருந்த பக்கிங்ஹாம் அரண்மனையினுடைய மன்னருடைய ஓவியத்தை மிக தத்ரூபமாக வரைந்து கொடுத்தார். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய மன்னராக இருந்த ஆயில்யம் திருநாள் மகாராஜாவினுடைய ஓவியத்தை தத்ரூபமாக வரைந்து கொடுத்ததன் காரணமாக வீரசிருங்கலா என்கின்ற பட்டத்தையும் கௌரவத்தையும் கொடுத்து பெருமை சேர்த்தார். அதன் பிறகு இவர் மும்பை சென்றார்.
அங்கே பரோடா சமஸ்தானத்தினுடைய அதிபதியாக இருந்த சிவாஜி மரபிலே வந்த சத்யாஜிராவ் ஹெய்க்வாட் அவருடைய உதவியின் காரணமாக பரோடாவில் 10 ஆண்டு காலம் தங்கியிருந்தார். அங்கு பல்வகையான ஓவியங்களை அவர் வரைந்ததோடு மட்டுமில்லாமல் தன்னுடைய வாழ்நாளில் அரிய பகுதியாக அந்த பகுதியையே நினைத்தார் அவர். அந்த காலத்தில் தான் மும்பையில் ஒரு அச்சகத்தை நிறுவினார். அந்த அச்சகத்தின் மூலமாகத்தான் இவர் வரைந்த ஓவியங்கள் எல்லாம் உலகம் முழுவதும் சென்று புகழ்பெற்றன. வியன்னாவில் நடைபெற்ற ஓவிய கண்காட்சியில் இவருடைய ஓவியம் பெரும் வரவேற்பை பெற்றது. அது மட்டுமில்லாமல் இந்து தெய்வங்களுடைய படங்களோடு சேர்த்து புராண பாத்திரங்களான துஷ்யந்தன், சகுந்தலை, தமயந்தி, நலன், திரௌபதை, கிருஷ்ணன், யசோதை போன்றவர்களுடைய படங்களை இவர் வரைந்து கொடுத்தார். அந்த படங்களெல்லாம் அச்சிட்டு விற்பனைக்கு வந்தபோது அவையெல்லாம் மிகப்பெரிய செல்வத்தையும் புகழையும் இவருக்கு பெற்று தந்தன. இன்னும் சொல்வதாக இருந்தால், இப்போது சமீபத்தில் இவருடைய ஓவியம் ஒன்று விற்பனைக்கு வந்தபோது யசோதா கிருஷ்ணன் என்ற ஓவியம் 56 லட்சத்திற்கு விற்பனையானது என்று சொன்னால் இவருடைய ஓவியக்களினுடைய திறனை தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கும் கூட கலைவாணி, சிறிய வீணை வைத்திருக்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதி படமும், நின்று கொண்டிருக்கின்ற தாமரை மலரில் நின்று கொண்டிருக்கக்கூடிய லட்சுமியினுடைய படமும், விநாயகருடைய படமும் இவர் வரைந்து அந்த கடவுளருடைய படங்கள் தான் எங்கும் அச்சிட விற்பனை செய்யப்படுகின்றன. அதோடு மட்டுமில்லாமல் பலரது வீடுகளில் இருக்கின்ற படங்கள் எல்லாமே ரவிவர்மாவுடைய ஓவியமாகத்தான் இருக்கும். அவையே தெய்வீகத்தன்மை பொருந்தியனவாக இருக்கும். இப்படி பெருமைகளை உடைய இவர் தன்னுடைய 58வது வயதில் 1906ஆம் ஆண்டு இவர் மறைந்து போகிறார். ஆனாலும் இவருடைய ஓவியத்தின் மூலமாக இவர் உயிர் வாழ்கிறார் என்பது உண்மை. இவர் வாழ்கிற காலத்திலேயே இவர் மீது சிலர் குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைத்தார்கள், இவர் மேல்நாட்டு கலையையும் இதையும் கலந்து செய்கிறார் என்று சொல்லி. எப்படியாக இருந்தாலும் கூட ரவிவர்மாவுடைய ஓவியத்தை நீங்கள் காண வேண்டுமென்றால் இன்றைக்கும் கூட திருவனந்தபுரத்திற்கு சென்றால் அங்கிருக்கக்கூடிய அந்த கண்காட்சி சாலையில் ரவிவர்மாவுடைய ஓவியங்களில் நீங்கள் ஈடுபடும் போது நம்மை மறப்பது உறுதி என்றால் ஓவியக்கலைக்கு ஒரு ராஜா, ராஜா ரவிவர்மா. வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.